ரெண்டு விதமான அவிசுவாசத்தை குறித்து நான் போன வாரம் பேச ஆரம்பித்தேன். ஏன்னா அவிசுவாசத்தை நல்லா படிக்கணும், பார்த்துக்கணும் என்னன்னு. ஏன்னா அது நம்ம உள்ளத்தில் இருக்கக்கூடாது, இருதயத்தில் இருக்கக்கூடாது. ரெண்டு விதமான அவிசுவாசம். ஒன்று 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரத்தில் பார்ப்போம். முதலாவது விதமான அவிசுவாசம் 12ஆம் வசனம். என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்துக்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். முன்னே நான் தூஷிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாய் இருந்தேன். அப்படி இருந்தும் நான் அறியாமல் அவிசுவாசத்தினாலே அப்படி செய்ததினால் இரக்கம் பெற்றேன். சொல்றாரு, நான் அப்படி இருந்தேன், துன்பப்படுத்துகிறவனா கொடுமைப்படுத்துகிறவனா இருந்தேன். ஆனால் நான் அப்படி செய்ததெல்லாம் அறியாமையினால் அவிசுவாசத்தினால் அப்படி செய்தேன் சொல்கிறார். அறியாமல் அவிசுவாசத்தினாலே அப்படி செய்தேன். எல்லாம் சொல்லுங்க, அறியாமல் அவிசுவாசத்தினால். அப்படின்னா பீயிங் இக்னரண்ட், அறியாமல். இது ஒரு விதமான அவிசுவாசம் பாருங்க. அப்படி செய்ததினால் இரக்கம் பெற்றேன்றார். ஆனால் இன்னொரு விதமான அவிசுவாசம் இருக்குது பாருங்க. எபிரேயர் 3ஆம் அதிகாரத்துக்கு போவோம். ஆதலால் அவிசுவாசத்தினாலே அதில் பிரவேசிக்க கூடாமற் போனார்கள் என்று பார்க்கிறோம். அதாவது இஸ்ரவேல் மக்கள் ஒரு சந்ததி, எகிப்து தேசத்திலிருந்து வெளியே வந்த அந்த சந்ததி 20 வயசுக்கு மேற்பட்டவர்கள் பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாமற் போய்விட்டது. ஏன் பிரவேசிக்க முடியல? அவிசுவாசத்தினாலே. இது வித்தியாசம் பாருங்க. பவுல் அப்போஸ்தலன் அறியாமையினாலே துன்புறுத்தினார் சபையை. இது வந்து இங்க சொல்லி இருக்கிறது எபிரேயர் 3:4 சொல்லி இருக்கிறது வந்து என்ன, எவ்வளவு தெரிஞ்சிருந்தோம், எவ்வளவு அற்புதங்கள் அனுபவிச்சிருந்தோம், எவ்வளவு அதிசயங்களை அனுபவிச்சிருந்தோம், ருசி பார்த்தோம், எல்லாம் தெரிஞ்சிருந்தும் கர்த்தரை நம்பாத ஒரு நிலை. அது வந்து ஒரு பெரிய நியாய தீர்ப்புக்குள்ள போய் முடியுது. அதனால தான் அவர்கள் வந்து அடைய முடியாமற் போயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்ம வந்து இந்த ரெண்டாவது விதமான அவிசுவாசத்தை குறித்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் எங்கே இருக்கிறோங்கிறத இன்றைக்கு சரி செய்து கொள்வது நமக்கு நல்லது. அவிசுவாசம் எப்படிப்பட்டது என்பதை அறிந்து கொள்ள வேணும். ஏன் அதை அறிந்து கொள்ள வேணும்? இது நமக்குள்ள இருக்குதான்னு அப்போ தான் தெரியும். இங்கே கோயிலுக்கு வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை தோறும் அட்டன் பண்ணிட்டு தெரியல பிரதர், நான் அவிசுவாசமா விசுவாசமான்னு தெரியல எனக்குள்ள இருக்கிறது அப்படின்னு கூடாது. கரெக்டாக தெரியணும். அவிசுவாசமா விசுவாசமான்னு நிச்சயமா தெரியும். தெரியாம சந்தேகத்துலலாம் இருக்கவே முடியாது. இங்கே வந்தால் கேட்டால் நிச்சயமா நீங்கள் விசுவாசத்தில் இருக்கிறீங்களா அவிசுவாசத்தில் இருக்கிறீங்களான்னு விளங்கிடும். எடுப்போம். யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் காண்பிக்கிறேன். அவிசுவாசத்தினுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ், அவிசுவாசத்தினுடைய தன்மைகள். 14ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். யாத்திராகமம் 14:10. பார்வோன் சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அன்றியும் அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்றா வனாந்தரத்திலே சாகும்படிக்கு எங்களை கொண்டு வந்தீர்? நீர் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதினால் எங்களுக்கு இப்படி செய்தது என்ன? நாங்கள் எகிப்திலே இருக்கும்போது நாங்கள் எகிப்திற்கு வேலை செய்ய எங்களை சும்மா விட்டுவிடும் என்று சொன்னோம் அல்லவா? நாங்கள் வனாந்தரத்திலே சாகிறதை பார்க்கிலும் எகிப்தியருக்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமாயிருக்குமே என்றார்கள். நல்லா கவனிக்க வேண்டும். இதுதான் இவர்கள் அவிசுவாசம் உள்ளவர்களாக இருந்த முதல் தடவைன்னு சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாலேயே அவிசுவாசம் இருந்தது அவங்களுக்கு. ஏன்னு சொன்னால் மோசே வந்து கூப்பிட்டப்பவே ஆளை சும்மா விடுங்க, பேசாமல் வேலையை பாருங்கன்னு சொன்னாங்க இவங்க, இதே ஆட்கள். ஏன்னா மோசே வந்து முதல்ல போய் பார்வோனத்தில் பேசின உடனே ஒரு கொஞ்ச நாள் வெக்கேஷனுக்கு மாதிரி போக சொல்லி கேட்டார். மொல்லமாக அப்படி தான் கேட்கணும். போன உடனே விடுதலைன்னு கேட்கல, சும்மா 2-3 நாள் பயணம் போயிட்டு வர்றோம் அப்படின்னு தான் கேட்குறாரு. கேட்டோன்னு அவர் பார்த்தார், 2-3 நாள் பயணம் போகிற அளவுக்கு ஃப்ரீ டைம் இருக்குது அவங்களுக்கு. அப்போ வேலையை டபுளாக்கி எல்லாரையும் போட்டு இன்னும் கொஞ்சம் வேலை செய்ய வச்சா எல்லாம் பேசாமல் ஊர்லேயே இருந்து ஒழுங்காக வேலை செய்வாங்கன்னு சொல்லி வேலையை டபுள் ஆக்கிட்டாங்க. உடனே உங்களுக்கு கோபம் வந்து இருந்ததையும் கெடுத்துவிட்டு இருந்தது. விடுதலை விடுதலைன்னு பேசி கடைசியில் விடுதலையாக கிடச்சிது, வேலை தான் டபுள் ஆச்சு, உம்மால பெரிய தொல்லையாக இருக்கு, ஆளை விட்டு விடும்னு சொல்லி அப்போவே அவிசுவாசத்தை காமிச்சாங்க. ஆனால் அதை நம்ம கவுண்ட் பண்ணல. இந்த 10ல் 1 இதை தான் நம்பர் 1 கவுண்ட் பண்ணுறோம். இதான் முதலாவது அவிசுவாசத்தின் இன்சிடென்ட்ஸ்ன்னு கவுண்ட் பண்ணுறோம். ஏன் இதை முதல்ல கவுண்ட் பண்ணுறோம்? இதுக்கு முன்னால் நடந்ததெல்லாம் அவிசுவாசம் இல்லையா? அவிசுவாசம் தான். ஆனால் அது வந்து அறியாமையினால் வந்த அவிசுவாசம். அப்போ வந்து கர்த்தருடைய அற்புதங்களை இன்னும் அனுபவிக்கவில்லை அவர்கள். கர்த்தருடைய அன்பை இன்னும் ருசி பார்க்கவில்லை. கர்த்தருடைய அதிசயங்களை இன்னும் அவர்கள் பார்க்கவில்லை. அந்த நேரத்தில் அவர்கள் அவிசுவாசம் உள்ளவர்களாக இருந்தார்கள். அதனால் அதை விட்டுறோம். இங்க என்ன பிரச்சனைனா, இப்போ வந்து வெளியே வந்துட்டாங்க. எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்துட்டார் ஆண்டவர். கொண்டு வந்துட்டு அப்புறம் திரும்பி பார்க்கும்போது, வர்ற வழியில திரும்பி பார்க்கும்போது பார்வோனுடைய சேனை பின்னால தொடர்ந்து வருகிறது. அதை பார்த்து பயந்து போயிட்டு தான் இப்போ வந்து முறுமுறுக்கிறார்கள், இப்போ வந்து அவிசுவாசம் அடைகிறார்கள் பயந்து போயிட்டு, இல்லையா? ஆனா இதுக்கு நடுவில் நடந்தது என்ன? அவர்களை விடுவிக்கும் போதே எத்தனை வாதைகள் எகிப்து தேசத்தின் மேல கர்த்தர் அனுப்பின வாதைகளை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்குது. அப்படிப்பட்ட அற்புதங்களை மறுபடியும் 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 கர்த்தர் இவர்கள் கண்களுக்கு முன்பாகவே அற்புதங்களை நடப்பித்தார். நதி அடிச்சா அப்படியே ரத்தமா ஓடுது. நதி தண்ணியெல்லாம் ரத்தமா மாறிடுச்சு. ஆடு மாடுகள்லாம் சாகுது. ஆனா சொல்லிட்டார் கர்த்தர், உன்னுடைய ஆடு மாடுகளுக்கும் என்னுடைய ஜனங்களுடைய ஆடு மாடுகளுக்கும் வித்தியாசத்தை ஏற்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு எகிப்து தேசத்தினுடைய ஆடு மாடுகள்லாம் சாகுது, இவருடைய ஆடு மாடுகள்லாம் சாகவில்லை. என்ன பெரிய அற்புதம் பாருங்க. இவங்க கண்ணால பார்த்தாங்க இதெல்லாம். கர்த்தர் எப்படி இவர்களுடைய தேவனாய் இருக்கிறார், இவர்களுக்கு எப்படி அற்புதம் செய்கிறார், இவர்களை எவ்வாறு நேசிக்கிறார், இவர்களுக்கு என்னவெல்லாம் செய்வார் என்பதை கண் கூட பார்த்தவர்கள் பார்த்துட்டு இவ்வளவு அற்புதம் மறுபடியும் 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 அற்புதமெல்லாம் செய்து திரும்ப திரும்ப அதை நடப்பித்து கடைசியில ஒன்றும் முடியாம தான் பார்வோன் சரி போயிட்டு வாங்கன்னு நினைச்சான். இவ்வளவு அற்புதத்தை அனுபவிச்ச பிறகுதான் இவர்கள் வெளியே வந்தார்கள். இப்ப நல்லா ருசி பார்த்துட்டாங்க. கர்த்தர் அற்புதர் என்பதை அனுபவித்து பார்த்து விட்டார்கள்.
கர்த்தருடைய அன்பை ருசி பார்த்து விட்டார்கள். கர்த்தர் இவர்கள் பக்கம் இருக்கிறாருன்னு நல்லா தெரியும். ருசி பார்த்துட்டு தான் வெளியே வர்றாங்க. வெளியே வந்துட்டு இப்பொழுது பார்வோனுடைய சேனையை பார்த்த உடனே இவர்களுக்கு உள்ள பயம் உண்டாகிட்டு இவங்க என்ன பண்றாங்க, எதுக்காக இப்படி வனாந்திரத்தில் சாகும்படி எங்களை கொண்டு வந்தீர், எகிப்திலிருந்து புறப்பட பண்ணதுனால தானே இப்படி எங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி முறுமுறுக்கிறார்கள். இங்கே அவிசுவாசத்தின் ஒரு குறிப்பிட்ட தன்மையை பார்க்கிறோம். அது என்னன்னா, அவிசுவாசத்தின் தன்மை, முக்கியமான தன்மை என்ன, அது கடவுள் என்ன செய்தார் அல்லது என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை பார்க்கலும் இப்ப என்ன கண்ணுக்கு முன்னால் நடந்துட்டு இருக்கிறது என்பதுதான் அதிகமாக கவனிக்கிறது. அவிசுவாசத்தினுடைய தன்மையே என்ன, கடவுள் சொன்னதையும் கடவுள் செய்ததையும் மறந்துவிட்டு கண்ணுக்கு முன்னால் நிற்கிறத, கண்ணுக்கு முன்னால் நடக்கிற காரியத்தை தான் மிகவும் பெரிதாக எண்ணுகிறது. கண்ணால பார்ப்பவைகளை தான் பெருசா நம்புத ஒழிய கர்த்தர் சொன்னவைகளை நம்புகிறது கிடையாது. கர்த்தர் செய்ததை எண்ணி பார்க்கிறது கிடையாது. நல்லா கவனிங்க, நீங்க எப்படி இருக்கிறீங்க இன்னைக்கு? கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மைகளை எண்ணி பார்க்கிறீங்களா? கர்த்தர் செய்த அற்புதங்களை எண்ணி பார்க்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு எத்தனை முறை எவ்வளவு பெரிய நன்மைகளை செய்திருக்கிறார், இப்படியெல்லாம் செஞ்சிருக்காரு, இந்த முறையும் செய்ய மாட்டாரான்றதை எண்ணி பார்க்கிறீங்களா? அல்லது கண்ணுக்கு முன்னால் இருக்க பிரச்சனையை மட்டும் பார்க்குறீங்களா? இப்போ நம்மெல்லாம் இருந்தோம்னு வைங்க, அன்னைக்கு எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டு வந்தாங்க இல்லையா, அந்த கும்பலில் நாம இருந்தோம்னு வைங்க. நாம இருந்தால் எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்போம்? சாதாரணமாக சரியான ரியாக்ஷன் என்ன? Proper reaction. பொதுவாக ஒரு சரியான ரியாக்ஷன் என்னவா இருக்க வேணும்? இவ்வளோ அற்புதங்களை அனுபவித்தவர்கள், இவ்வளோ அதிசயங்களை கண்ணார கண்டு கடவுளுடைய அன்பை ருசி பார்த்தவர்கள், பின்னால திரும்பி பார்க்கும்போது கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது பயந்தார்கள் இருக்குது. கண்களை ஏறெடுத்து பார்த்து அவன் பார்வோனுடைய சேனை வர்றதை பார்த்த உடனே என்ன சொல்லியிருக்கணும்? நீங்களும் நானும், இவனுக்கு புத்தியே வராது போல இருக்குது, இப்போ அழிஞ்சு போறதுக்குன்னே ஓடி வர்றான், இவ்வளவு நாள் வாங்கி கட்டிக்கிட்டது போதாதுன்னு சொல்லி புத்தி இல்லாம இன்னும் என்ன தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறான், இதோட இவன் கதை முடிஞ்சது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதான ப்ராப்பர் ரியாக்ஷன். பொதுவா நியாயமான ரியாக்ஷன் அதுதான் இருந்திருக்கணும். ஏன் அந்த ரியாக்ஷன்? ஏன்னு சொன்னா இத்தனை முறையும் கடவுள் உங்களோட இருந்திருக்கிறாரு. அவன் ஆடு மாடெல்லாம் செத்துட்டு உங்க ஆடு மாடு சாகல. ஹலோ, தலைச்சன் பிள்ளைங்கெல்லாம் செத்தப்போ உங்க வீட்டுல அது நடக்கல. இவ்வளவு பெரிய அதிசயங்களெல்லாம் பார்த்தாச்சு, கர்த்தர் உங்களோட இருக்கிறாருன்னு தெரியும். அப்போ உங்களுடைய பேச்சு எப்படி இருந்திருக்கணும்? எப்படி இருந்திருக்கணும்னா, இவனுக்கு புத்தியே வராது போல இருக்கு, இவனை போல ஒரு பெரிய முட்டாள உலகத்திலே பார்க்கவே முடியாது, விரட்டி விரட்டி ஓடி வர்றான், கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போக போறான், நின்று ஒரு கை பார்த்துருவோம், இன்னைக்கு நம்முடைய கர்த்தர் நம்ம பக்கம் இருக்கிறார் அப்படிதானே நின்று போலாமே. தாவீது அப்படிதான் நின்னான் பாருங்க. கோலியாத்துக்கு எதிராக போகும்போது எல்லாரும் கூப்பிட்டு சொல்றாங்க, ஏப்பா ஒரு சின்ன பையனுக்கு இந்த வேலை என்னத்துக்கு, அவன் பெரிய போர் சேவகன், அவனை கண்டு இங்கே நம்ம ராணுவ வீரர்களே ஒதுங்கி நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க, பயந்துட்டு இருக்கிறாங்க, உனக்கு இது வேண்டாத வேலை பண்ணாத அப்படின்றாங்க. அவன் சொல்றான், இல்லை இல்லை இல்லை, இது ஒரு பெரிய காரியம் இல்லை, இந்த கோலியாத் என்கிற இந்த ராட்சதன் ஒரு பெரிய காரியம் இல்லை எனக்கு. ஏன்னு சொன்னா ஒரு கரடியும் ஒரு சிங்கத்தையும் கர்த்தர் ரெண்டு கரத்துல முன்னால ஒப்பு கொடுத்தார். வெறும் கையில கிழிச்சு எரிஞ்சு போட்டாங்க. ஒரு கரடி ஒரு சிங்கம் என் கையில கர்த்தர் ஒப்பு கொடுத்தார், கிழிச்சு எறிஞ்சு போட்டு வெறும் கையால அந்த கரடியும் சிங்கத்தையும் ஒண்ணு இல்லாம ஆக்கினேன். இந்த விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தீன் எம்மாத்திரம், அவனும் ஒரு கரடியை போல சிங்கத்தை போலதான். என்னைக்கு அவனுக்கு கடவுளோட ஒரு உடன்படிக்கை இல்லையோ அவன் வெறும் ஒரு மாம்ச பிண்டம், அவன் ஒன்றும் கிடையாது, அவன் ஒரு மிருகத்தை போலதான். ஏன்னா கடவுளுடைய ஒத்தாசை அவனுக்கு கிடையாது. அவனை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவேன். எப்படி சொல்றான்? தன்னுடைய அனுபவத்தை வச்சு சொல்றான். ஏற்கனவே கரடி சிங்கத்தை பார்த்துட்டேன், இவன் ஒன்றும் கிடையாது, இவன் இன்னொரு சிங்கம் மாதிரி பார்க்கறான், அவ்வளவுதான், ஒன்றும் இல்லாம ஆக்கிடுவேன். அதுதான் ப்ராப்பர் ரியாக்ஷன். ஆனால் இவர்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குது? இது மொத்தமா அவிசுவாசம் பேசுகிறது. ஏன்னு சொன்னா அவர்களுக்கு நடந்ததை, கர்த்தர் சொன்னதை, கர்த்தர் செய்ததை, அற்புதங்களை, கர்த்தர் செய்த காரியங்களை அவர்கள் எண்ணி பார்க்காமல் விட்டு விட்டார்கள். என்னத்தை எண்ணி பார்க்குறாங்க? யார் வர்றது, எப்படி துரத்திக்கிட்டு வர்றான், அவனுடைய ரதங்கள், அவனுடைய குதிரைகள், அவனுடைய போர் சேவகர்கள், இதை தான் அவர்கள் எண்ணி பார்க்கிறார்கள். அப்போ பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில எப்படி இருக்கிறோம் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேணும். நீங்கள் எதை எண்ணி பார்க்கிறீர்கள்? எது உங்களுக்கு பெருசாக தெரிகிறது? உங்களுடைய பிரச்சனை பெருசாக தெரியுதா? உங்களுடைய பிரச்சனைகளை ஏறெடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பயம் உண்டாகி கண்ட கண்டதெல்லாம் பேசுறீங்களா? பிரச்சனைகளை ஏறெடுத்து பார்க்கும்போது நடந்து முடிஞ்சதெல்லாம் மறந்துடுறீங்களா? கர்த்தர் செய்த நன்மையெல்லாம் மறந்துடுறீங்களா? கர்த்தர் செய்த அற்புதங்களெல்லாம் மறந்துடுறீங்களா? கடந்த காலத்தெல்லாம் மறந்துடுறீங்களா? எத்தனை முறை கர்த்தர் சுகமாக்கியிருக்கார் அதை மறந்துடுறீங்களா? எத்தனை முறை கர்த்தர் விடுவித்திருக்கிறார் அதெல்லாம் மறந்துட்டீங்களா? எத்தனை முறை கர்த்தர் தேவையை சந்தித்திருக்கிறார், எத்தனை முறை அற்புதமாக விடுதலையாக்குனார் அதெல்லாம் மறந்து போட்டு இப்போ இருக்கிற இந்த பிரச்சனையை பார்த்துட்டு மிரண்டுகிட்டு இருக்கீங்களா? அது அவிசுவாசத்தினுடைய ஒரு பிரத்யேக தன்மை. அது என்னன்னா, கர்த்தர் செய்ததெல்லாம் மறந்துட்டு, கர்த்தர் சொன்னதெல்லாம் மறந்துட்டு இப்போ இருக்கிற பிரச்சனையே நோக்கி பார்த்து கொண்டிருப்பதுதான் இந்த அவிசுவாசத்தினுடைய தன்மை. அவிசுவாசம் இருக்குதா இல்லையான்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். எதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? எது உங்கள் கண்களுக்கு முன்பாக பெருசாக எண்ணுகிறீர்கள்? பிரச்சனைகளை பார்க்கும்போது நான் இன்றைக்கு எண்ணுகிறேன், இன்னைக்கு பிரச்சனைகளை சந்திக்கிறேன். ஆனால் பிரச்சனையை பார்த்து பார்த்து பழக்கமாகி போச்சு. ஏன்னா எத்தனையோ பிரச்சனைகள் கடந்து தான் இங்கே வந்திருக்கிறேன். 1000 பிரச்சனையை பார்த்தாச்சு, ஒரு பிரச்சனையும் என்னை தடுத்து நிறுத்த முடியவில்லை. ஆகவே இன்னொரு பிரச்சனையை பார்க்கும்போது இப்போ ரொம்ப சர்வசாதாரணமாகி போச்சு. பிரச்சனை பிரச்சனை தான், சந்திக்க தான் வேணும். ஆனால் அது ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. இப்போ என்னன்னா, 1000 பிரச்சனையை பார்த்தா இது 1001, இதையும் நாக் அவுட் பண்ணுவோம் கண்டிப்பாக. இதுவும் ஒன்றும் இல்லை, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். அப்படிதான் எண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்குது இல்லையா? அதுதான் கரெக்டான ஒரு அவுட்லுக். ஆனால் 1000 தடவை கர்த்தருடைய அற்புதத்தை அனுபவிச்சுட்டு, இத்தனை வருஷமா நான் 25 வருஷமா ஊழியம் செய்கிறேன், கர்த்தருடைய அற்புதங்களை அனுபவிச்சிருக்கிறேன். அதை கொஞ்சம் கூட எண்ணி பார்க்காம இன்னைக்கு நடக்கிற ஒரு சம்பவம், இன்னைக்கு நடக்கிற ஒரு அதைரியப்படுத்துகிற ஒரு சூழ்நிலையை வைத்துக்கொண்டு அதை பார்த்து கொண்டு எல்லாத்தையும் மறந்துட்டு இருந்தேன்னா அப்ப என்னுடைய இருதயத்தில் விசுவாசம் இல்லை, அவிசுவாசம் இருக்கிறது, அவிசுவாசம் உள்ள இருதயமாக இருக்கிறது என்று அர்த்தம். அது தப்பு, அது தோல்விக்கு கொண்டு போய் விடும். பிசாசு என்ன தோற்கடிக்க முடியாது, ஏன்னா அவன் தோற்கடிக்கப்பட்டவன். பிசாசு என்னை விட பெரியவன் இல்லை, ஏன்னா எனக்குள்ள இருக்கிறவர் இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் பெரியவராய் இருக்கிறார். பிசாசு ஒன்றும் கிடையாது. பிசாசை நான் மரியாதை கொடுக்கறதே கிடையாது. இந்த சபையில பிசாசுக்கு மரியாதையே கிடையாது.
சும்மா சும்மா பில்லி சூனியம் அது இது மந்திரவாதம் இதையே பேசிட்டு கிடக்கிறது கிடையாதுங்க. பிசாசு இப்படி பண்ணிட்டான் பிரதர், பிசாசு அப்படி பண்ண, பிசாசு என்ன பண்ண, ஒன்றும் பண்ண முடியாது. விரட்டிடுவோம் பிசாசு. இங்கே பிசாசுக்கு ஒன்றும் மரியாதையே கிடையாதுங்க. பிசாசு ஒன்றும் கிடையாது. ஒரே பிசாசு விரட்டிக்கிட்டே இருக்கான் பிரதர், அதெல்லாம் இங்கே கேள்விப்பட மாட்டீங்க. பிசாசை நாங்கள் விரட்டிட்டோம் எப்போ. அதனால பிசாசு நம்ம தோற்கடிக்க முடியாதுங்க. அவிசுவாசம் தான் தோற்கடிக்குது நம்ம. நாம் தோற்கிறதுக்கு காரணம் பிசாசு இல்லை, தோற்கிறதுக்கு காரணம் அவிசுவாசம். இருக்கீங்களா? அதனால அவிசுவாசத்தை குறித்து ஜாக்கிரதை உள்ளவர்களா இருக்கணும். எப்படி இருக்கீங்க? பிரச்சனைன்னு வரும்போது என்ன எண்ணத்துல தோண்டுது? இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை தான் தோணுதா? இல்ல கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மைகள், அதிசயங்கள், அற்புதங்கள், கர்த்தர் எவ்வளவு அற்புதமா காத்தார், நடத்தினார், அதெல்லாம் முன்னால வருதா? அது வந்ததுன்னா இருதயம் விசுவாசம் உள்ள இருதயமா இருக்குதுன்னு அர்த்தம். நீங்க முன்னேறி செல்வீர்கள். இந்த பிரச்சனையெல்லாம் உங்களை ஒன்றுமே செய்யவே முடியாது. இருக்கீங்களா? 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இப்படி சொல்லுது பாருங்க. உள்ள என்ன இருக்குதுன்றதை வாயில் பேசுறதை வச்சு கண்டுக்கலாம். இவங்க என்ன பேசுறாங்க? கட கட கடன்னு வாயை திறந்து என்ன சொல்றாங்க? எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்றோ எங்களை இங்கே கொண்டு வந்தீர். அங்க என்ன கல்லறை இல்லையா? அதனால இங்கே எங்களை போட்டு புதைக்கலான்னு கொண்டு வந்தீரா? எப்படி பேச்சு பாருங்க. வாயை திறந்த உடனே பேச்சு அப்படி வருது. அங்கேயே நல்லா இருந்தது, அங்கேயே விட்டு விடுன்னு சொன்னோமே நாங்கள், சும்மா போப்பா வேலையை பார்த்துட்டுன்னு சொன்னோம், எங்களை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டீர் அப்படின்னு பேசுறாங்க. 4ஆம் அதிகாரம் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாக இருந்து, எல்லாம் சொல்லுங்க, விசுவாசத்தின் ஆவி. விசுவாசத்தின் ஆவின்னு ஒன்று இருக்கு தெரியுமா? அந்த ஸ்பிரிட் ஆஃப் ஃபெய்த். என்ன ஸ்பிரிட் இருக்கு உங்களுக்கு? நிறைய பேர்கிட்ட அந்த ஸ்பிரிட் இல்லை. அநேக விசுவாசிகளுக்கு இன்றைக்கு அந்த ஸ்பிரிட் ஆஃப் ஃபெய்த் இல்லை பாருங்க. ஸ்பிரிட் ஆஃப் ஃபெய்த்னா என்ன? அது பேச்சில் வெளிப்பட்டுரும். ஒரு ஆளுக்குள்ள ஸ்பிரிட் ஆஃப் ஃபெய்த் இருந்ததுன்னா பேச்சில் ஸ்பிரிட் ஆஃப் ஃபியர் இருந்ததுனாலும் வெளிப்பட்டுரும், ஸ்பிரிட் ஆஃப் ஃபெய்த் இருந்ததுனாலும் வெளிப்பட்டுரும். விசுவாசத்தின் ஆவி உள்ள இருந்தாலும் சரி, அல்லது பயத்தின் ஆவி உள்ள இருந்தாலும் சரி வெளிப்பட்டுரும். இவங்களுக்குள்ள என்ன இருக்குது? பயத்தின் ஆவி இருக்குது. கர்த்தருடைய அற்புதங்களை அனுபவித்தவர்கள் உள்ள விசுவாசத்தின் ஆவி இல்லை, என்னத்தின் ஆவி இருக்குது? பயத்தின் ஆவி இருக்குது. அற்புதங்கள்லாம் பெற்றிருக்கிறாங்க, அனுபவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு கூட கிறிஸ்தவ உலகம் பாருங்க வித்தியாசமானதா இல்லை. அதனால தான் இதை படிப்பினே சொல்றார் பவுல். கிறிஸ்தவ உலகம் இன்னைக்கு நிறைய அனுபவங்களை சொல்றாங்க ஜனங்க. நான் அப்படி பண்ணனாக்கும், நான் ஆவியை பெற்றனாக்கும், இதை பண்ணனாக்கும், அப்படி பண்ணனாக்கும், இந்த வரம் கிடைச்சதாக எனக்கு இது கிடைச்சதாக்கும், எனக்கு அது கிடைச்சா எல்லாம் சொல்றாங்க. சரி, விசுவாசம் இருக்கா? நான் வானத்துக்கு ஏறினாக்கும், பாதாளம் வரைக்கும் இறங்குனாக்கும், இந்த தரிசனம் கண்டனாக்கும், அங்கே போனாக்கும், இதை பார்த்தனாக்கும், இப்படி ஆச்சாக்கும், 10 வருஷத்துக்கு முன்னால் இப்படி ஆச்சு பிரதர், 15 வருஷத்துக்கு முன்னால் இப்படி ஒரு அனுபவம் பிரதர் அப்படின்னுவாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக தோல்வியாக இருக்கும் வாழ்க்கை. ஏன் என்று சொன்னால் பொதுவாக விசுவாசம் கிடையாது உள்ளத்தில். விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் விசுவாசிக்கிறோம் ஆகையால் பேசுகிறோம். ஒருவனுக்குள்ள விசுவாசம் இருந்தால் அவனுடைய பேச்சில் அது வெளிப்படும். உங்களுடைய பேச்சு எப்படி இருக்குது நீங்க பார்க்கலாம். உங்களுக்குள்ள விசுவாசம் இருக்குதா அல்லது அவிசுவாசம் இருக்குதான்னு பார்க்கலாம். நீங்க வெற்றி அடைய போகிறீர்களா தோல்வி அடைய போகிறீர்களாங்கிறத வாயை திறந்தா என்ன வார்த்தை வருதுன்னே பார்த்துடலாம்.
ஹலோ, வெற்றி வரப்போதா தோல்வி வரப்போதான்றத எப்படி பார்க்கலாம்? வாயை திறந்தாலே பாதி இப்பவே சொல்லிடலாம், ஃபோர்காஸ்ட் பண்ணிடலாம் கரெக்டாக, ஆக்யூரேட்டாக, கஷ்டமே கிடையாது. நாம் என்ன பண்ணுறோம்? எனக்கு வெற்றியா தோல்வியா கொஞ்சம் ஜெபம் பண்ணி சொல்லுங்க பிரதர்ன்றோம். ஜெபம் பண்ணியெல்லாம் சொல்ல வேண்டியது, பேசுகிறத பார்த்தே சொல்லிடலாம் வெற்றியா தோல்வியான்னு, க்ளீனாக சொல்லிடலாம். இதுக்கு ஒரு பெரிய தீர்க்க தரிசனமே தேவையில்லை, சுத்தமாக சொல்லிடலாம் வெற்றியா தோல்வியான்னு. வாயிலேருந்து என்ன வருதோ அதை விட்டு அதான் வரும் வாழ்க்கையில். வாயிலேருந்து என்ன வருதோ அதான் வாழ்க்கையில். விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன். பயம் கூட ஒரு விசுவாசம்தான். ஹலோ, பயமும் ஒரு விசுவாசம்தான். விசுவாசம் எப்படி வருது? நான் மிகவும் பயந்தது எனக்கு நேரிட்டதுன்னா அதான் அது. எதை விசுவாசிக்கிறீங்களோ அதிகமாக அது கண்டிப்பாக நீங்கள் அடைவீர்கள். எதை பற்றி அதிகமாக பயப்படுறீங்களோ கண்டிப்பாக அது உங்களுக்கு உண்டாகும். கடவுளை மனுஷன் அப்படி உண்டாக்கிட்டார் பாருங்க. அப்படிதான் மனுஷனுடைய வாழ்க்கை இருக்குது. விசுவாசம் பயமெல்லாம் அது ரொம்ப ரியல், அப்படிதான் வேலை செய்யுது. அதனால தான் அதை பற்றி ரொம்ப அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. சரி, அப்ப இஸ்ரவேல் மக்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருந்திருக்கணும்? அட முட்டாளே, இவ்வளவு தோல்வியை நீ கண்ட பிறகும் இன்னும் துரத்திக்கிட்டு வர்றியா? இரு, இன்னும் ஒரு தடவை கடைசியா என்னுடைய ஆண்டவருடைய நாமத்தில் உன்னை தோற்கடிக்காம விடுறதில்லை, இன்னைக்கு திரும்பவும் உன்னை ஒரு கை பார்த்துட்டு தான் போறோம் அப்படின்னு சொல்லிருக்கணும். அதை சொல்லாம பயந்துக்கிட்டு ஐயோ கொய்யோன்னு கத்துறாங்க.